வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நலமாக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாத்ரூம் tap, கிச்சன் tap. உங்கள் வீட்டில் எந்த இடத்துல tap இருந்தாலுமே அது கொஞ்சம் நாள்லேயே பார்த்தீங்கன்னா உப்பு கரை படிஞ்சிருக்கும், இல்லைனா பழைசு மாதிரி மாறி இருக்கும். அதனுடைய ஷைனிங் வந்து அப்படியே போயிட்டுருக்கும். அந்த ஷைனிங்கை மறுபடியும் கொண்டு வரதுக்கு நம்ம ஒரு டிப்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு நான் எடுத்துக்க போகிறது வந்து வினிகர் தாங்க. ஒரு பவுலில் கொஞ்சம் நிறையவே வினிகர் ஊற்றிக்கோங்க. இந்த வினிகர் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா உங்கள் வீட்டில் டிஷ்யூ பேப்பர் இருந்தால் டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா காட்டன் கிளாத் மாதிரி கூட எடுத்துக்கோங்க. அந்த டிஷ்யூ பேப்பரில் அப்படியே நினச்சி நினச்சி அந்த tap ஃபுல்லாக நான் சுற்றி விட்டுடுறேன். இந்த மாதிரி சுற்றி விட்டதுக்கப்புறமா ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடுறேன். அது இப்போ 10 நிமிஷம் கழித்து வந்து அந்த பேப்பர்லாம் எடுத்து பார்க்கலாம். இப்போ எடுக்கும் போதே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து நல்லாவே தெரியும். நான் அந்த வினிகர் சொல்யூஷனில் டிப் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, உப்பு கரை படிஞ்சு டல்லாக இருந்தது. ஆனால் இப்போ எடுக்கும் பொழுது பாருங்கள், ரொம்ப நல்லா ஷைனிங்காக மாறிட்டே வருது. இப்போ இது கூட இன்னொரு ஒரு பொருள் சேர்த்து நம்ம ஸ்க்ரப் பண்ண போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா கோல்கேட் டூத் பேஸ்ட் தாங்க. நீங்கள் ஒயிட் கலரில் இருக்கிற எந்த டூத் பேஸ்ட் வேணாலும் எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு ஸ்க்ரப்பரில் கொஞ்சமாக வச்சுட்டு நான் இந்த tap ஃபுல்லுமே தேய்ச்சி கொடுக்குறேன். இப்போ தேய்ச்சி கொடுத்துட்டு தண்ணி ஊற்றி கழுவி பார்க்குறேன் பாருங்கள், எவ்வளோ பளிச்சுன்னு மாறிடுச்சு, நல்லா புதுசு மாதிரி மாறிடுச்சு. அந்த உப்புக்கரை எல்லாமே போயிடுச்சு. இது நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 மாதத்துக்கு அப்படியே இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து ரெகுலராக இல்லை உங்கள் வீட்டில் வந்து ரொம்ப அதிகமான உப்பு இருக்குது தண்ணியில் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 10 நாளைக்கு ஒரு முறை கூட இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி க்ளீன் பண்ணிக்கோங்க. tap எப்போவுமே புதுசாகவே இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.